வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவறு செய்தது பிரதமர் மோடிதான். ஆப்ரேஷன் சிந்தூர் தொடங்கிய 30 நிமிடங்களிலேயே இந்தியா சரணடைந்துவிட்டது. ஒன்றிய அரசை குற்றம் சுமத்தியுள்ள ragulgandhi திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பஹல்காம் தாக்குதலில் இறந்தவர்களை தனது உறவினர்களை இழந்தது போல உணர்வதாகவும், அங்கு அப்பாவி மக்கள் சிறிதும் இரக்கமின்றி கொடூரமாக கொல்லப்பட்டதாகவும், அந்த மக்களுக்கு நேர்ந்த கொடூரத்தை தனக்கு நேர்ந்ததாக உணர்வதாகவும் மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் விவாதத்தில் மக்களை எதிர்க்கட்சித் தலைவர் ragulgandhi குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் பேசியதாவது: பஹல்காமில் கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தேன். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் பொறுப்புணர்வுடனும் ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனைத்து எதிர்க்கட்சிகளும் Pakistan உக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததாக பேசியுள்ளார். மேலேயும் பஹல்காமின் பச்சை படுகொலையை அரங்கேற்றியது Pakistan அரசுதான். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்குவதற்கு முன்பே அனைத்து எதிர்க்கட்சிகளும் அரசுக்கு முழு ஆதரவு அளித்தன என்று தெரிவித்தார். மேலும் ஒன்றிய அரசின் பின்னால் எதிர்க்கட்சிகள் மலை போல் துணை நிற்பதாகவும், ஒன்றிய அரசுக்கு துணை நிற்பது என India கூட்டணி கட்சிகள் கூடி முடிவு எடுத்தோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமது பாதுகாப்பு படை வீரர்கள் நாட்டை பாதுகாப்பதில்லை, புலி போல் செயல்பட்டார்கள் என்றும், பாதுகாப்பு படையினருக்கு முழு சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வங்கதேச போரின் அமெரிக்காவின் 7வது கப்பற்படை வந்தது. ஆனால் அதை உறுதியுடன் எதிர்கொண்டார் இந்திரா காந்தி. 1971 போரையும் ஆபரேஷன் சிந்தூரையும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்பிட்டு பேசினார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் 1971 போரின் போது பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் வலுவான அரசியல் இருந்தது. அப்பொழுது எந்த வல்லரசு நாட்டின் ஆதிக்கத்துக்கும் அடிபணியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். 1971 போரின் போது பாதுகாப்பு படையினருக்கு அப்பொழுதைய பிரதமர் இந்திரா காந்தி முழு சுதந்திரம் அளித்திருந்தார். இந்தியாவின் வலுவான நடவடிக்கையால்தான் 1 லட்சம் Pakistan வீரர்கள் 1971இல் சரணடைந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு சண்டை நடக்கும்போது தொடர்ந்து நான் தாக்க மாட்டேன் என்றும் சொல்வது எப்படி சரியாக இருக்கும்? ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பாகவே Pakistan உக்கு தகவல் தெரிந்துவிட்டது. மோடி அரசு என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடங்கிய 30 நிமிடத்திலேயே இந்தியா சரணடைந்துவிட்டதாகவும் Pakistan இன் எந்த ராணுவ நிலைகளையும் தாக்க மாட்டோம் என இந்திய அரசு உறுதி அளித்தது. ஆனால் Pakistan உக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க மோடி தவறிவிட்டார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் Pakistan ராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தக் கூடாது என பிரதமர் மோடியே உத்தரவிட்டது எப்படி சரியாகும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். Pakistan இன் ராணுவ நிலைகளை தாக்க வேண்டாம் என இந்திய படைகளுக்கு உத்தரவிட்டதை ராஜ்நாத் சிங்கே ஒப்புக் கொள்கிறார். தனது விமானப்படையின் கைகளை கட்டிவிட்டார்கள் என்றும் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசியல் தலைமையின் உத்தரவு காரணமாகவே Pakistan ராணுவம் தளங்களை தாக்கவில்லை என ராணுவ அதிகாரியே கூறுகிறார். இந்திய ராணுவம் எந்த தவறு செய்யவில்லை, தவறு செய்தது பிரதமர் மோடிதான் என்றும் கடுமையாக சாடியுள்ளார். Pakistan ராணுவ தளங்களை தாக்கக் கூடாது என்று கூறியதால் தான் India விமானங்களை இழக்க நேரிட்டது என்றும் ஒன்றிய அரசின் தவறால் தான் விமானங்களை இழந்தோம் என ragulgandhi கடுமையாக மோடி மீது குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.